Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூத்தொம்பது வி ஐம்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு Bolero pickup extra long one point three B S six. வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டு ஓனர். வண்டி வந்து ரெக்கார்டு கண்டிஷனில் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவோம். ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே இருக்கிற கிளியர் கேஸெல்லாம் கிளியர் பண்ணி கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்காக இருக்குது எஃப்சிக்காக. டயரெல்லாம் பாருங்கள், ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. எங்கே வாங்கினாலும் வண்டியில் engine number, R C number, chassis number, chassis weld இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நான் ரெக்கார்டு வந்து கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியோட டீட்டெயில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்காம எங்கேயுமே வாங்காதீங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தொட்டி பாருங்கள், தொட்டி வந்து நல்லா பக்காவாக பண்ணி வச்சுருக்குறாங்க. எந்த டேமேஜுமே சொல்ல முடியாது, குழியும் இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. எங்ககிட்ட ஃபைனான்ஸ் வசதியும் உண்டு. இந்த வண்டிக்கு வந்து ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மினிமம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். அப்புறம் லோன் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. லோனுக்கு வந்து licence, cheque, passbook, Aadhaar card, ration card எல்லாம் தேவைப்படும். இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். புது வண்டி அப்படிங்கிறதுனால கிலோமீட்டர் கூட குறைவாக தான் ஓடி இருக்குது. கிலோமீட்டர் வெறும் பத்தொம்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ரெண்டு ஓனருன்றது மட்டும்தான் கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்குது. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டு ஓனர், இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட் வந்து ஒரு எட்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசும்போது ரேட்டில் டிஃப்ரெண்ட் இருக்கும். வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஏழு லட்சத்தி முப்பதுலேருந்து மினிமம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். வண்டி வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.